விஜய் டிவி தொலைக்காட்சியில் பல தொடர்கள் வந்து முடிக்க போறாங்க. சில தொடர்கள் வந்து நேரம் மாற்றி அமைக்க போறாங்க. என்னென்ன தொடர்கள்லாம் விஜய் டிவி தொலைக்காட்சி முடிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிக் பாஸ் லான்ச் ஆகுவதால சில தொடர்கள் வந்து முடிக்க போறாங்க. இந்த பட்டியலில் முதலாவது இடத்துல செல்லம்மா சீரியல் இருக்குது. இந்த சீரியலோட கடைசி எபிசோட் வந்து வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு ஒளிபரப்பாக போகுது 2 மணிக்கு நம்ம விஜய் டிவி தொலைக்காட்சியில். செல்லம்மா சீரியல் கிளைமேக்ஸ் முடிஞ்ச உடனே வர்ற திங்கட்கிழமையிலிருந்து மதியம் 2 மணிக்கு புத்தம் புதிய தொடரான கண்மணி அன்புடன் சீரியல் வந்து லான்ச் ஆக போகுது. அடுத்தபடியா மகாநதி இந்த சீரியல் வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வருது. கூடிய விரைவில் இந்த சீரியலும் முடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குது. இந்த சீரியல் வந்து கூடிய விரைவில் முடிக்கப்படும், இல்லைன்னா இந்த சீரியலோட நேரத்தை மாற்றி அமைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தபடியா வீட்டுக்கு வீடு வாசப்படி இந்த சீரியலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வருது ஈவினிங் ஸ்லாட்ல. இந்த சீரியல் வந்து போதிய டிஆர்பி ரேட்டிங் இல்லை, மக்கள் மத்தியிலும் போதிய வரவேற்பு இல்லாதனால இந்த சீரியல் வந்து விஜய் டிவி வந்து முடிக்க போறாங்க. இந்த சீரியலோட ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் குளோபல் வில்லேஜர்ஸ். இவங்க வந்து விஜய் டிவிக்காக ஒரு புத்தம்புது சீரியல் தயாரிக்கிறாங்க. அதனால இந்த சீரியலை முடிச்சுட்டு இவங்க தயாரிக்கிற புத்தம்புது சீரியலை பிரைம் டைம்ல ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம விஜய் டிவி தொலைக்காட்சியில நம்பர் 1 இடத்துக்கு அவ்வப்பொழுது வரக்கூடிய பாக்கியலட்சுமி மெகா தொடர் மக்களால் அதிகம் விரும்பி பார்க்கப்பட்டு டிஆர்பி ரேட்டிங்லயுமே நல்ல இடத்துல இருக்கிறாங்க இந்த பாக்கியலட்சுமி மெகா தொடர். இப்ப இந்த தொடரும் கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருக்கிறதாக பல தகவல்கள் வெளியாகிட்டு இருக்குது. இந்த தொடரை முடிச்சுட்டு டெலி ஃபேக்டரி தயாரிக்கக்கூடிய ஒரு புத்தம் புதிய தொடர் வந்து 8:30 மணிக்கு ஒளிபரப்பு பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. இந்த பட்டியலில் கடைசியா பனி விழும் மலர்வனம் இந்த சீரியலும் கூடிய விரைவில் வந்து விஜய் டிவி முடிக்க போறாங்க. ஏன்னா இதுவும் மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு இல்ல, டிஆர்பி ரேட்டிங்லுமே கம்மியா இருக்கிறாங்க. மாலை 6 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர்ற நிலையில டிஆர்பி ரேட்டிங் ரொம்ப லோவா இருக்கு. ஸோ அதனால இந்த சீரியலை முடிச்சுட்டு வேற ஏதேனும் ஒரு சீரியலை அந்த டைமுக்கு மாத்திட்டு புதிய தொடர்களை விஜய் டிவி ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தொடர்கள் முடிப்பதற்கான காரணமும் சில தொடர்கள் நேரம் மாற்றுவதற்கான காரணமும் எதுக்குன்னா, பிக் பாஸ் வரப்போது. பிக் பாஸ் வந்தாலே பல தொடர்கள் நேரம் மாற்றப்படும், சில தொடர்கள் முடிக்கப்படும், அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதனால விஜய் டிவி தொலைக்காட்சியில பல மாற்றங்கள் வரப்போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பல தொடர்கள் முடிய போகுது, சில தொடர்கள் நேரம் மாற்றி அமைக்க போறாங்க, புதிய தொடர்களும் விஜய் டிவியில் வரப்போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம அங்க போய் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.